நண்பர்களே, எல்லோரும் இன்புற்று வாழ இறைவன் எல்லோரையும் நல்வழிப்படுத்துவார். எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று போன பதிவில் இந்த சந்திரனை வைத்து பலன் சொல்வது, லக்னத்தை வைத்து பலன் சொல்வது எல்லாம் கிரகங்களின் அடிப்படையில் கிரக காரகத்துவத்தை வைத்து பலன் சொன்னார்கள். நவாம்சத்தை வைத்து பலன் எப்படி சொன்னார்கள் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போது இது அதற்கு முன்பாக இந்த ஜோதிட உலகிற்கு ஒரு பெருமை சேர்த்து கொடுத்த ஐயா கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புத்திகளாக வகுத்து கொடுத்திருக்கார். மாமனிதர். இப்படி பலராலும் அவருடைய உழைப்பால் ஜோதிடத்திற்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் கிரககாரங்களை முக்கியமாக வைத்து கிரகம் இருக்கும் இடத்தை வைத்து பலன்கள் கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அதில் அவர்களால் முடிந்தது. அவர் காலம் வரை உழைத்தார். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை அவர் வாரிசு எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தசவர்க்கம், இதுவும் கிரகங்களின் பலத்தை வைத்துக் கூறுவதுதான். அப்படி தசவர்க்கம் என்றால் ஒன்று ராசி வர்க்கம், இரண்டு வர்ம வர்க்கம், மூன்று திரியோன் வர்க்கம், நான்கு சதுர்ஸ்வர்க்கம், ஐந்து நவமசா வர்க்கம், ஆறு தசா வர்க்கம், ஏழு சப்தமசா வர்க்கம், எட்டு சதுர்த்தி வர்க்கம், ஒன்பது கண வர்க்கம், பத்து துலா வர்க்கம். இதில் சோடாம்சம் என்று ஒன்றுள்ளது. இவை அனைத்தும் நண்பர்களே, முன் முன்பொரு காலத்தில் முன்னோர்களால் இந்த கிரகங்களை பலவாறாக ஒவ்வொரு கிரகத்திற்கும் என்ன பலம் இருக்கிறது என்ற அடிப்படையில் கிரக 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 காரத்துவத்தை வைத்து இவர்கள் கிரக காரத்துவத்தை வைத்து மட்டுமே பலன்களை சொல்லிக்கொண்டே சென்றார்கள். அவருடைய உழைப்புக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு முன்னால் உழைத்த அத்தனை பேரும் மாமனிதர்கள்தான், பெரியோர்கள்தான். அவர்களுக்கு நாம் தலைவணங்கியே ஆக வேண்டும். அவரும் உழைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உழைத்து சென்ற பிறகு இப்பொழுது அதைவிட சரியான முறையில் பனிரெண்டு பாவங்களுக்கும் பனிரெண்டு பாவ காரகங்கள் அந்த பன்னிரண்டு பாவ லக்ன புள்ளியிலிருந்து பனிரெண்டு பாவ பகுதிகளை தனித்தனியாக நட்சத்திரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் சம்பவமாகவும் உபநட்சத்திரம் சாதகம் பாதகம் என்ற முறையிலும் கிரகங்களை வைத்து மட்டும் இல்லாமல் கிரகங்கள் அல்லாத வீட்டில் இருக்கும் பாவத்திற்கு எவ்வாறு பலன்களை கூறுவது என்று பாவ அடிப்படை முறையில் விம்சோத்தரி தசா புத்தி முறையில் நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை ஒரு நாற்பது வருட காலமாக தன் வீட்டையும் அவருடைய சந்தோஷத்தையும் தூக்கத்தையும் நேரத்திற்கு சாப்பிடாமல் உட்கார்ந்தால் என்ன, பையில் ஒரு பேனா இருந்தால் பையில் பேனா இருப்பதற்கு என்ன காரணம், எந்த பாவம், இப்பொழுது சாப்பிட நேரமாகிறது, ஏன் சாப்பிடாமல் நின்று இருக்கின்றோம் என்றால் உணவு அருந்தாமல் இருப்பதற்கு எந்த பாவம், இப்போ இப்போ நம் நம்மை யார் வந்து சந்தித்தார்கள், என்ன பேசினார்கள், அப்ப சந்தித்த நபர் பேசியதற்கு எந்த பாவம், இப்படியே ஆயிரக்கணக்கான விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அத்தனையும் இந்த நூற்றாண்டில் பிறந்த ஐயா பாஸ்கரன் அவர்கள் என்னுடைய குருநாதர் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய உழைப்பினால் அவர் கண்டுபிடித்த இந்த விஷயங்களை அவருடைய உழைப்புக்கும் எல்லோரும் நன்றி சொல்ல வேண்டும். யார் நன்மை செய்தாலும் இந்த உலகிற்கு, மக்களுக்கு, பிறருக்காக தன்னை அர்ப்பணித்தாலும் அது யாராக இருந்தாலும் அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நண்பர்களே. ஏனென்றால் வாழ்க்கையில் பெற்ற தாய் தந்தையர் முதல் கடவுள். அந்த தாய் தந்தையர் முதலில் வாங்க வேண்டும் இந்த உலகத்திற்கு கொடுத்த தாய் தந்தையர். அதற்கு பிறகு அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், அதற்கு பிறகு குரு. அந்த வகையில் ஒரு குருவின் ஸ்தானத்தில் இருந்து அவர் உழைத்த உழைப்பு சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு இன்று ஒரு கிரகங்களின் அடிப்படையிலும் ஒரு பாவங்களின் அடிப்படையிலும் வந்து வரும் வாடிக்கையாளர் கேட்கும் கேள்விக்கு நாம் நூறு பெர்சன்ட் சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு எண்பது பெர்சன்ட் வரை ஒரு சரியான கணிதம் செய்து அதை துல்லியமாக ஒரு நல்வழி காட்டுவதற்கு மக்களுக்கு ஒரு கணிதம் செய்யக்கூடிய தன்மையை ஐயா பாஸ்கரன் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டார்கள். அவர் பெருமைக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நண்பர்களே, ஜோதிடம் என்பது வானவியல் சாஸ்திரத்தோடு சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்களோடு சம்பந்தப்பட்டது. அதனால் தான் இன்றும் நிலைத்து நிற்கிறது. அதை முறையாக கற்று அதில் பணம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் பொதுமக்களுக்கும் அது சேவையாக செய்து எல்லோரும் நன்றாக இருக்க வரும் வாடிக்கையாளருக்கும் மனம் கோணாமல், அவருக்கு தெரிந்தும் வருவார்கள், தெரியாமல் வருவார்கள், அவருக்கு விஷயத்தை எடுத்து சொல்லி, அவர் நாங்கள் பெற்ற அனுபவத்தையும் சொல்லி, எல்லாவற்றையும் மேலாக அவர்கள் மனதுக்கு அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக குருவாக அமை அமைய வேண்டும் எல்லா ஜோதிடர்களும் என்று நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, எல்லோருக்கும் இந்த பதிவுகளை பார்க்கும் யூடியூப் நேயர்களுக்கும் இந்த எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த இதுவரைக்கும் செய்த நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.